இவர்களாகவே வலிய போய் வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்வார்கள். இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். பொதுவாகவே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகி கொள்வது, அதிகமாக பிரயத்தனப்பட வேண்டியது. ஏன்னா இவங்க தானே இவங்க புத்திரஸ்தானத்துல வந்து நீசம் அடைகிறார்கள். இப்போ இந்த இடத்துல செவ்வாய் வந்து விழுகும் பொழுது இங்கே செவ்வாய்ங்கிறவர் விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால ஏதோ ஒன்று குழந்தைகளுக்கு நான் வித்தியாசமாக பண்ண போறேன்னு சொல்லி மொத்தமாக ஒரு பெரிய கடனை வாங்கி அது வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் அமைத்து கொடுக்கறதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். வேக வேகமாக முயற்சிப்பார்கள். இதில் ரொம்பவும் கவனமாக செயல்படணும். ஏன்னா இந்த பக்கத்திலிருந்து ஒரு உக்கிர பார்வையில் வக்கர சனி ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். இந்த விஷயத்தில் ரொம்பவும் கவனம் என்பதை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.